நாராயண நமோ நாராயண ஹரி ஓம் நமோ நாராயண.
சின்ன சின்ன துளியோ துளி முத்து துளி.
துளியோ துளி முத்து துளி, கிளியோ கிளி தங்க கிளி, பனியோ பனி வெள்ளி பனி, கனியோ கனி வண்ண கனி, எல்லாம் ஒரு பெண்ணானது பெண்ணாகியே பண்பாடுது. நீர்மேகம் ஊர் சுற்றும் சிற்றூரிலே, நாணல்கள் கூத்தாடும் தேன் பாட்டிலே. துளியோ துளி முத்து துளி, கிளியோ கிளி தங்க கிளி. கலகலத்து சென்றிடும் மலையழகு, நெளிந்து வரும் சிற்றிடை நடையழகு, சலசலத்து பொங்கிடும் மலையழகு, வளைந்து வரும் கைவளை இசையழகு, கொட்டிடும் அழகுகளால் கொஞ்சிடும் பறவைகளும் நித்தமும் அரும்பு விட்டு நின்றிடும் பூமரமும் என்னிட பல கதைகள் சொல்லிடும் தோழி, சொன்னதும் இளமனதில் வந்திடும் சுகம் கோடி, பூக்கூட்டம் பாராட்டும் பூங்காற்று நான். துளியோ துளி முத்து துளி, கிளியோ கிளி தங்கம் கிளி. இயற்கை என்னை கொஞ்சிடும் இளைய மகள், எனது மனம் வெண்ணிற வசந்த முல்லை, இரவு பகல் சிந்துகள் இசைத்தபடி உழவுகின்றேன் சஞ்சலம் எதுவும் இல்லை. என் திசை முழுவதிலும் என் குரல் பவனி வரும், இன்னிசை இனிமையிலே மயங்கிடும் மனிதர்களும். மங்கையின் வழி தடுக்க இங்கொரு தடை ஏது, நில்லன என்னை தடுத்து சொல்பவர் கிடையாது, காவல்கள் இல்லாத காட்டாறு நான். துளியோ துளி முத்து துளி, கிளியோ கிளி தங்க கிளி, எல்லாம் ஒரு பெண்ணானது பெண்ணாகியே பண்பாடுது. நீர்மேகம் ஊர் சுற்றும் சிற்றூரிலே, நாணல்கள் தேனாடும். துளியோ துளி முத்து துளி, கிளியோ கிளி தங்க கிளி. அண்ணா வணக்கம்ண்ணா. என்ன விஷயமா என்ன கூப்பிட்டீங்க?
வணக்கம்மா தங்கையே, நம்மிடத்திற்கு நாரதர் வந்திருக்கிறார்.
அழைத்து வாருங்கள் சுவாமி.
சாமி அப்படியே வா, எனக்கு பண்ண வச்சுட்டு வாங்க சாமி. வாங்க சாமி, வாங்க சாமி.
ஏய் பச்சை வணங்குகின்ற சுவாமி வந்தாரை பாமாலை பாமாலை பாடி வரவேற்பது எங்களது பாரம்பரியமே. ஆனா ஒரு கோமாளி இப்படி ஆடி பார்த்ததில்லை.
அவர சத்த மிருதங்க வாசி விடணும் ஒரு நாடகத்துல.
எங்க வாங்க சாமி ஆடுங்க.
அப்படியே வாங்க சாமி, வாங்க.
அது பொன்னாரக.
பால்வாடி பிள்ளை ஆடும்ல, அது மாதிரி அடிக்கிறீங்க. ராகவனே ரமணா ரகுநாதா,
ராகவனே ரமணா ரகுநாதா,
பார்க்கடல் வாசா
ஜானகி நேசா,
பார்க்கடல் வாசா ஜானகி நேசா, பாடுகின்றேன் வரம் தா.
ராகவனே ரமணா ரகுநாதா.
கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தாளே மண் மேலே. கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தாளே மண் மேலே. ஸ்ரீராமச்சந்திரா தசரத ராமா,
ஸ்ரீராமச்சந்திரா தசரத ராமா,
ஆனந்தா அன்பைத்தா. படைகின்றேன் சுவாமி. எனக்கு முன்பதாக அண்ணனும் தோழியும் தங்களை சந்தித்து ஆசைகள் பெற்றதை எண்ணி மிகவும் பெருமைப்படுகின்றேன். தாங்களை என் இருப்பிடம் தேடி வந்த நினைந்தவுடன் அளவு மகிழ்ச்சியும் ஆச்சரியமாக இருக்கிறது. தமிழ் பெறுகிற தமிழ் ஒழுகுதல் வன்மையில் எல்லாம் தலை என்ற பொன்மொழியின்படி தம்மை விட பெரியாரின் நட்பும் தொடர்பும் ஆசீர்வாதமும் மிக சிறந்த செயலாகும் என்பார்கள். ஆகையினால் நாட்டு மக்கள் அண்ணன் தோழியர் இச்சிறியவளுக்கு நல்லாசி கூறுங்கள்.
மங்களம் உண்டாகட்டும். வாழ்க வல்லாண்டு வளர்க. நன்மகளே செந்தமிழ் மகளே, நன்மகளே செந்தமிழ் மகளே, நாரதன் இந்த நாரதன் ஆசி தந்தேன். நாவினிய தேன் மொழிக பேசுகிற நன்மகளே செந்தமிழ் மகளே, நாரதன் ஆசி தந்தேன். உன் புகழ் சிவனாலே ஓங்கு மயலாலே, உன் புகழ் சிவனாலே ஓங்கு மயலாலே, கந்த கணபதியாலே, கந்த கணபதியாலே, நீ உயர ஊர் புகழ வாழ்த்துகிறேன் நன்மகளே செந்தமிழ் மகளே.
நாரதன் ஆசிதந்தேன் ஆசிதந்தேன் ஆசிதந்தேன். பெண்களுக்குள்ள குணங்கள் ஆகிய அச்சம் மடம் நாணம் மயிர்ப்பு என்ற அத்தனை குணங்களும் ஒருங்கு மையப்பட்டு நான் வந்தவுடன் அன்பு பக்தி வாசம் உபசரித்த உன்னை வாழ்க வல்லாண்டு என வாழ்த்துவதோடு மட்டுமல்லாமல் உன்னை பற்றிய விவரங்களை தெரிந்திருந்தாலும் கூட உங்களுடைய நாவிலிருந்து ஒரு சில விவரங்களை கேட்கலாம் நினைக்கிறேன். கேட்டால் தகுந்த விவரம்
கேட்க வேண்டியதை கேளுங்கள் சுவாமி, என் அறிவுக்கு எட்டியவரை பதில் தருகிறேன்.
மொழி மாதே
கற்கண்டு மொழி மாதே
நீ வாழ்ந்திருக்கும் நாடு சொல் கோதே.
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி,
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி,
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, எங்கள் நாடு மலை நாடு என்பார் சுவாமி.
கண்ணமலரிந்து முகமாதே தந்தை தாய் பெயர் சொல்லு நீ போதே.
தந்தை பெயர் நம்பி என்பார் சுவாமி,
தந்தை பெயர் நம்பி என்பார் சுவாமி,
எந்தன் தாய் நங்கை மோகினி என்பார் சுவாமி.
தாயில் சிறந்த கோபுரம் இல்லை.
தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை.
நாடு, தலைநகரம், ஊர், தந்தையின் பெயர், தாயின் பெயர், உனது பெயர், கையிலே பேசுவது, வணங்குவது, மிரட்டுவது எதற்காக?
தொண்டை நாடு, மேற்பாடி, சிற்றூர், நம்பி, நங்கை மோகினி, வள்ளி, கவன், தமிழ், குகன், பறவை, திரை கொய்ய வராமல் இருப்பதற்காக.
என்ன திணை?
கரந்தனை செந்தனை, கரந்தனை எங்களுக்கு, செந்தனை முருகப்பெருமானுக்கு கொடுக்கணுங்கிற ஒரு கோட்பாடு, விருப்பம், விருப்பத்தினால கொடுக்கணும்.
கருந்தனை யாருக்கு, சந்தனை யாருக்கு? ஏன் சந்தனையை முருகனுக்கு கொடுக்குறீங்க? கொடுக்கணுங்கிறதுக்கு என்ன கோட்பாடு?
எங்களுக்கு மனசு அதுக்கு காரணம் உண்டு.
விநாயகர் பெருமானுக்கு அருகம்புள்ள மாலை ஓடுறான். காரணம் என்ன? அழகாசுரன்கிற ஒரு அசுரனை தூக்கி விழுங்கினார், விழுங்கி
வெப்பம் தனியவில்லை, அதனால அருகம்புல் மாலை போடுறோம்.
போட்டோமா?
ஆமா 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 இருக்கு.
அப்ப அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. எதுக்குமே காரணம் இல்லாமல் தோரணம் கட்டுறது கிடையாது.
ம் ம் ஆமா.
நெருப்பு இல்லாம புகையாது, இல்லாம அல்லாமல் குறையாது, கில்லாம வலிக்காது.
ஆ சரி,
எல்லாத்துக்குமே ஒரு அடிப்படை காரணம்னு ஒண்ணு இருக்கு.
நாங்க கொடுக்கறது காரணம் கேக்குறீங்களா?
என்ன காரணம்?
இப்பெல்லாம் வேண்டுதல்லாம் வச்சுக்கிறதுக்கு இந்த பிரார்த்தனைக்கு இதுதான் வேண்டுதல் யாரும் வச்சுக்கிறது இல்ல.
உண்மைதான்.
எங்க மனசுக்கு என்ன தோணுதோ, ஒரு குழந்தை குட்டி வேணும்னா பால் குடம் எடுக்கிறேன்னு வேண்டிக்கிறாங்க, பூக்குழி இறங்குறேன்னு வேண்டிக்கிறாங்க, அழகு போறோம்னு வேண்டிக்கிறாங்க. இறைவனுக்கு எங்களுக்கு பிடிச்ச மாதிரி எந்த விஷயத்தை கொடுக்கணும்னு நினைச்சோம், குளிர்ச்சியான பொருளை இறைவன் கொடுத்தா மனம் குளிர்வாருங்கிற நம்பிக்கையில கொடுக்குறோம், அவ்வளவுதான்.
பால் குடம் எடுக்கிறது மாதிரி குளிர்ச்சியான பொருளான சிந்தனையை முருகப்பெருமானுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த நோக்கம் அப்படின்னு நீங்க சொல்லிக்கிறீங்க.
ஆமா, நல்ல எண்ணத்தோட அப்படிதான் சுவாமி சொல்றோம், அப்படிதான் சொல்ல வந்திருக்கேன். அதுக்காக தான் தின விதைச்சு எங்க அப்பா காவலுக்கு போகணும்னு அனுப்பி வச்சிருக்காரு.
வேதம் எத்தனை?
4
சாஸ்திரங்கள் 6, புராணம் 18, 28 ஆகமம், 32 தர்மம், 64 தலைஞானம், 96 தத்துவம்.
18 ஆகமம், தர்மம், கலைஞானம், தத்துவம்.
இதிகாசம் எத்தனமா? இதிகாசங்கள் எத்தனை?
4 தான்.
ராமாயணம்னு ஒண்ணு இருக்கு, மகாபாரதம்னு ஒண்ணு இருக்கு.
மகா அது ஒண்ணு, இது ஒண்ணு, 2.
ராமாயணத்தை யார் எழுதியது?
கம்பர் எழுதியிருக்காரு, எழுதியிருக்காரு.
முதல்ல வால்மீகி எழுதினார். வால்மீகி எழுதினார், அதை தமிழாக்கம் செய்தார் கம்பர்.
சரி.
மகாபாரதம் இருக்குல்ல, மகாபாரதத்தை யார் எழுதினது?
அது வியாசகர் சொல்ல விநாயக பெருமான்.
வேதவியாசர் சொல்ல விநாயக பெருமான் எழுதினார்.
சரி.
ஒரு இறைவன் முழு முதற் கடவுள், இந்த உலகிலே மூத்த கடவுள் விநாயக பெருமான், மூல முதற் பொருள்.
விநாயகர். ஆமா.
மூஷிக வாகன மோதக கஸ்த இன்னைக்கு இந்த இது ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலி மெய்ற்றனை நந்தி மகந்தனை ஞான குழந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே அப்படிங்கிறது திருமந்திரத்தினுடைய காப்பு.
ம் சரி.
திருமூலர் எழுதிய திருமந்திரத்தினுடைய காப்பு
ம்
இது. இல்லை காப்பு இன்னொன்று காப்புன்னு சொல்லி ஒரு ஆள் பேசு.
ம் சரி,
இதுல ஒரு பெரிய, அது ஒரு பெரிய சர்ச்சை, அது இல்லை பிரச்சனை.
பேசணுங்கிறதுக்காக பேசலாம்.
ஆனா இதுதான் திருமந்திரத்தினுடைய காப்பு.
சரி,
இந்த விநாயகர் பெருமான் இருக்கார்லமா, உன்ட்ட ஒரு கேள்வி கேட்கலாம்னு நினைக்கிறேன்.
இருக்காரு. கேள்வியா? கேளுங்களே சுவாமி.
கோயிலுக்கு போயிருக்கீங்களா?
போயிருக்கேன் சுவாமி.
ஆலயங்களுக்கெல்லாம் போய் சாமியை கும்பிட்டோம்னா
கும்பிடுறதானே வழக்கம்.
நீங்க கும்பிடுவீங்களா?
கும்பிடுவேனே.
இப்ப உதாரணமா எல்லா ஆலயங்கள்லையும் கோயிலுக்குள்ள போய் விக்கிரகத்தை பார்த்தோம்னா விக்கிரகம் என்ன நிறத்துல இருக்கும்?
ம் கருமையா இருக்கும், கருப்பா இருக்கும்,
என்ன நிறமா இருக்கும்? கருப்பான நிறத்துல இருக்கும். ஆனா ஒரு இடத்துல விநாயக பெருமானுடைய ஆலயம், அங்கே இருக்கிற விக்கிரகம் வெள்ளை நிறத்துல இருக்கு.
வெள்ளை நிறத்துல. விநாயகர்
விநாயகர்,
தந்த வேணா வெள்ளையா இருக்கும், விநாயகர் வெள்ளையா இருப்பாரு.
விநாயகரே வெள்ளை நிறத்துல தான் இருப்பாரு. எந்த ஊர்லன்னு சொல்லு.
ஓ, எந்த ஊர்ல இருக்கிறாரு?
ஏன் அந்த வெள்ளை நிறத்துல இருக்கிறதுக்கு என்ன காரணம்?
ஒரு நிறத்துல மட்டும் இல்ல சுவாமி, பல நிறத்துலயும் அவர் இருக்காரு.
இந்த பேச்ச கேட்டா கேட்ட கேள்விக்கு என்னவோ அதுக்கு மட்டும்தான் பதில் சொல்லணும்.
என்ன சாமி இப்படி?
பல நேரத்துல இருக்கிறாரு, அதுல இருக்கிறாரு, அதெல்லாம் நான் கேட்கல. ஓ, நீ எதை சொல்ற?
விநாயகர் பல வர்ணங்கள்ல இருக்காரு, அதை சொல்ல வரேன்.
எங்க
என்ன சாமி, நீல நிறம், வெள்ளை நிறம், கருப்பு நிறம், மஞ்சள் நிறம்னு எல்லா நிறத்துலையும் இருக்காரு. நீங்க வெள்ளை நிறத்தை மட்டும் சொல்றீங்க.
எங்கே அவன் நீல நிறத்துல எல்லாம் இருக்கிற?
விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு கை உங்களை வச்சுக்காதீங்க.
ஓங்கி போட்டேன்னு முறிச்சு.
நீங்க தான் சொல்றீங்க, அதனால நான் சொன்னேன்.
என்ன சொல்ற?
எல்லா நிறத்துலையும் அந்த அன்னைக்கு இருப்பாரு.
ஏமா ஒரு ஊர்ல விநாயகர் பெருமானுடைய சிலை தெளிவா தானே கேள்வி கேட்கிறேன்.
அச்சா சரி விடுங்க.
கோயிலுக்குள்ள போய் சாமி கும்பிட்டோம்னா கோயில்ல விக்கிரகம் கருப்பா இருக்கும், கருப்பான நிறத்துல தான் இருக்கும் பொதுவா.
என்ன அப்படி கோவப்படுறீங்க?
ஆனா ஒரு இடத்துல விநாயகர் பெருமானுடைய ஆலயத்துல வெள்ளை நிறத்துல விநாயகருடைய சிலை இருக்கு.
இந்த பார்க்கடலை கடைஞ்சாங்கல்ல சுவாமி, எதுக்காக கடைஞ்சாங்க?
ஆமா, இந்த கேள்வி கேட்டா நான் கேள்வி கேட்டா பதில் சொல்றோடு படிக்கணும்.
இல்ல இது இருங்க இருங்க வரேன்.
திருப்பி ஏன்கிட்ட கேள்வி கேட்கறது எதுக்கு கடைஞ்சாங்க, ஏன் கடைஞ்சாங்கன்னு இந்த கேட்டி.
நீங்க நீங்க பெரியவர், நாரதரு, நான் காட்டுக்குள்ள இருக்கிறப்பல காவல் பார்க்குறப்பல ஒரு விஷயம் நீங்க கேட்குறீங்க, ஒரு விஷயம் நான் தெரிஞ்சுக்கணும்னு கேட்குறேன்.
சரி. ம்
கேட்கும் போது சொன்னா என்ன இப்போ குறைஞ்சு போகுது?
பார்க்கடலை எதற்காக கடைந்தார்கள்னா அமிர்தம் கிடைக்கணுங்கிறதுக்காக கடைஞ்சார்.
அது அப்படி கேட்கும்போது சொல்ல வேண்டியதானே.
இல்ல அடிப்படை என்னன்னா,
நீங்க எங்க வெள்ளை நிறத்துல பிள்ளையார் இருக்காருன்னு தானே அவர் கேட்டாரு.
இப்ப
நான் பார்க்கடலை ஏன் கடைஞ்சாங்கன்னு தானே கேட்டேன்.
இந்திரன் என்ன பண்ணான்னா, இந்திரன் ஒரு சமயம் ஐராவத யானை, யானையின் மேல ஏறி உட்காந்து போயிட்டு இருக்கான்.
இதுக்கு ஏன் கோவம் வருது உங்களுக்கு? ம் சரி. ம்
வர்றாரு இடையில துர்வாசர். இந்த துர்வாசருங்கிற முனிவர் வந்தாரா இடையில. வந்த முனிவரை பார்த்து மேலிருந்து கொஞ்சம் செருக்கு இந்திரன் இல்ல, தெய்வங்களுக்கு தேவலோகத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் தலைவன்கிற மமதை.
இந்திரன்.
இந்த திமிரால என்ன பண்ணா, மேலே உட்காந்துக்கிட்டு ஒரு மாலை ஒன்றை கொடுத்தாரு. மாலையை கழுத்துல போட்டாரு. போட்ட மாலையை எடுத்து தன்னுடைய யானையான அந்த ஐராவதத்தின் மேலே வச்சான் தலையில. அது கீழே ஓட்டு காலில் வச்சு மிதிச்சிருச்சு. துர்வாசர் ரொம்ப கோபமான இல்ல, பார்த்தாரு, உனக்கெல்லாம் எவ்வளவு மண்டக்கணும், இடத்திற்கு தலைவன் பொறுப்பு, அந்த உயர்ந்த பொறுப்பை கொடுத்த உடனே உனக்கெல்லாம் திமிரு வச்சு போச்சு, உன்னையெல்லாம் சும்மா அப்படி இந்திரனை
ஆமா. யாரை பார்த்து? பொறுப்புல இருக்கும்பொழுது பொறுப்போட இருக்கணும்ல. பொறுப்பு இல்ல. யாரை சொல்றீங்க நீங்க? யாரை சொல்றீங்க? நல்ல சொல்லி இருக்கையில நார சொல்லி குறுக்க போச்சுன்னு சொல்லுவா கிராமத்துல.
இல்லம்மா, இந்திரனை பார்த்து சொல்றாரு, உன் மண்ட கணத்துக்கெல்லாம் என்ன காரணம்?
ம், என்ன காரணம்?
பொறுப்பு கொடுத்ததுதான் காரணம்.
ஓ, இந்திரங்கிற பதவியில இருக்கு, அதனால உனக்கு இவ்வளவு திமிரு.
செல்வம் தழை தோங்கி நீ ரொம்ப செல்வ செழிப்பா இருக்கிறதுனால தானே நீ இவ்வளவு திமிரு பிடிச்சி அலைகிற.
ஆஹா, சொல்லுங்க சொல்லுங்க.
அதுக்கான காரணம் தானே. இன்று முதல் உன்னிடத்தில் இருக்கக்கூடிய அனைத்து செல்வங்களும் பார்க்கடலில் மறைய கடவுதுன்னு சாபம் கொடுத்துட்டார்.
ம், சரி.
கொடுத்த சாபத்தின்படி என்னாச்சு?
எல்லாம் பார்க்கடல்ல போய் மறைஞ்சிருச்சு.
இப்ப பாருங்க, பார்க்கடல கடையணும், அமிர்தம் கிடைக்கணுங்கிறதுக்காக கடைஞ்சாங்க.
ஆமா. ஆ, எல்லாமே உள்ள இருந்து பொருள் பூரா வந்துச்சு.
ஆனா அமிர்தம் மட்டுமா வந்துச்சு? எல்லாத்தையும் வெளியில கொண்டு வரணும். போன எல்லாத்தையும் மறுபடியும் வெளியில கொண்டு வரணும்னா இதற்கு பார்க்கடலை கடையணும்.
ஆமா.
ஆனால் அதற்கு ஒரு காரணமாக்கி கிடைத்தது என்ன அப்படின்னா, அது வந்து அமிர்தம் கிடைக்கணுங்கிறது.
கடையணும்னா எப்படி கடையணும்? ம், சரி. அமிர்தம் வேணுங்கிறதுக்காக கடையிறாங்க.
ஆமா,
மந்திரகிரி மலை மத்தாக்கி வாசிங்கிற பாம்பை கயிறாக்கி சந்திரனை தூணா நிறுத்தி தேவர்களும் அசுரர்களும் கடையும் பொழுது அமிர்தத்துக்கு முன்னாலேயே விஷம் வந்துருச்சு.
ம், ஆமா, வழி வாங்க முடியாம விஷத்தை கக்கிருச்சு பாம்பு.
விஷம் வந்துருச்சு. விஷம் வந்ததுனால இதுக்கு விமோச்சனம் வேணுமே. இதுக்கு என்ன காரணம்? நம்ம ஒரு விஷயத்தை நினைச்சு அந்த காரியத்துல இறங்கணும்னா யாரை முதல்ல நினைக்கணும்? விநாயகரை நினைக்கணும். ஒரு நேரம் சிவபெருமானே நினைச்சாராம், நம்ம புள்ளதானே, நம்ம பிள்ளைய நம்ம என்ன வணங்குறோம் அப்படின்னு நினைச்சாரு. அதனாலதான்
மூன்று தமிழ் வாங்க நான்கு பொருள் தந்து ஆனை முகத்தனை பணிந்தால்.
அப்ப தன் தகப்பனாவே இருந்தாலும் தன்னை வணங்காம போனதுனால அச்சாணி முறிஞ்சதான் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கு. அதே போல தேவர்கள் அசுரர்கள் நினைக்கிறாங்க, இதுக்கு என்ன காரணம்னு விநாயக பெருமான வணங்குவதற்கு மறந்துட்டோமே அப்படின்னு நினைச்சதுக்கு பிறகு கடல் நுரையை எடுத்து வெள்ளை பிள்ளையாரா செஞ்சு அங்கே வணங்குனாங்க.
இந்த கேட்கிறவங்க என்ன பையன்னா, கேப்பையில நெய் வடியுதும்பாங்களாம். கேப்பையில நெய் வடியுமா?
கேட்கிறவ கேணத்தனமா இருந்தா கேப்பா இருக்கு மதியம் எங்க போச்சுன்னு கேள்வி.
இங்க பாருங்க, கேப்பையில கோப்பையில வடியும்.
அது சரி.
கோன்னா பசு, பசுவினுடைய மடுவிலிருந்து பால் வரும், பால்ல இருந்து மோர், தயிர், வெண்ணெய், நெய் இதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னாங்க.
ஆமா, கொசுங்கிற மடியிலிருந்து மோர் தயிர் பதம் எல்லாம். ஆமா இருக்கு.
நெய் வடியும் கோப்பையில.
ம்,
இப்ப நீங்க அடிக்கிற கதை இருக்குல்ல, அதுதான் இப்ப என்னால ஏத்துக்க முடியும்.
ஆ, பொய் சொல்லலை சாமி, உண்மையை தான் சொல்றேன். நான் சொல்றது உங்களுக்கு எல்லாமே பொய்யா தெரிஞ்சா
கடல் நுரைய கையில எடுத்தா என்ன ஆகும்?
கையில் எடுத்தா அப்படியே இருக்கும். கொஞ்ச நேரம் ஆனதுக்கப்புறம் நுர கையில் இருக்காது, ஊதுனா பறக்கும்.
பறந்து போயிரும்ல.
பறக்குமே.
அப்புறம் எனக்கு நுரையில பிள்ளையார செஞ்சாங்கன்னா இந்த இந்த உன்னைய மாதிரி ஒரு பிராடு, உலக மகா பிராடு எங்கேயாவது பார்க்க முடியுமா?
ஏன் சாமி? ஆனா என்னைய பார்த்து பொய் பேசுறேன்னு சொல்றீங்க பாருங்க.
வேற
தெரியலனா கூட தெரியல சாமின்னு சொல்லிட்டு போற ஆளு நானு.
அது என்ன சரி.
தெரியாத ஒரு விஷயத்தை தெரிஞ்சிச்சுன்னு பேச மாட்டேன். தெரிஞ்ச விஷயமா இருந்தா அடிச்சு கூட பேசுவேன்.
யார் அடிச்சு போய்?
பேச்ச என்ன திமிரு திமிருங்கிறிய?
திமிரு அடிச்சு பேசுவேன். இல்ல அடிச்சு பேசுவேன்னா என்னன்னு கேக்குறேன்.
என்ன என்ன பேச்சாத்தான் சொல்றேன்.
குடுத்தானு வையே நொறுக்கி புடியா நொறுக்கி அடிச்சு பேச ஆளாம்ல.
ஆமா, கொடுத்து போங்க முதல்ல. இங்க கட்டையை கொண்டுகிட்டு பெரிய கடை வச்சிருக்கிறாரு ஒரு நூறு.
யார அடிச்சு பேச?
பேசுறதா அடிச்சு பேசுவேன்னு சொன்னேன். நான் என்ன அடுத்தவங்களை கை நீட்டுறேன்?
ஏய்
இங்க இருங்க, சம்மந்தம் இல்லாம நீங்க கோபப்பட்டு சம்மந்தம் இல்லாம பேச்சு வார்த்தை வரீங்க.
இல்ல என்னன்னு கேக்குறேன்.
நீங்க கேட்டீங்க பதில் தானே சொல்லியிருக்கேன்.
என்ன பதில்னா பதில், அப்புறம் என்னமா அடிச்சு அடிச்சு கூட சொல்லுவேன்னா அவ்வளவு திமுறா உனக்கு?
அப்புறம் மூஞ்சியை தூக்கி வைக்கிறீங்க? அப்படியே கடுகாலி போட பொறிஞ்சிரு போல இருக்கு. பேச்சு பேச தெரியும்னா அந்த பேச்சை அடிச்சு பேசுவேனே. உங்களை அடிப்பேன்னு சொன்னா உங்களுக்கு எவ்வளவு கோவம் வருது, இவ்வளவு வேகம் வருது.
சரி சரி சொல்லு. இல்ல சொல்லு.
சரி, வெள்ளை பிள்ளையார் செஞ்சாங்கல்ல,
உனக்கு ஒருத்தர் இருக்காரு, அடுத்த நான் போயிட்டு அடுத்த ஆள் அனுப்புறேன்ப்பா.
வரட்டு. யார் இப்ப வேணாம்னது? ஏன் என்ன சாமி இப்படி மிரட்டிட்டு இருக்கீங்க நீங்க?
மிரட்
நீங்க என்ன வேலையை வந்து தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க?
இந்த இங்க மத்திய இங்க முதல்ல கதையை சொல்லி முடியும்.
இருங்க நான் கேட்கிறேன். அமிர்தம் வேணும்னாங்கல்ல, சாமி கும்பிட்டாங்கல்ல, அமிர்தம் எடுத்தாங்களா எடுக்கலையா?
ஆமா,
அமிர்தம் அதுக்கப்புறம் வந்துருச்சு. அந்த அமிர்தத்தையும் சேர்த்துட்டு அவரை விநாயகரா செஞ்சு கொண்டு போய் இன்னைக்கும் திருவலஞ்சுழிங்கிற இடத்துல வச்சிருக்காங்க, சுவாமி மலை பக்கத்துல.
திருவலஞ்சுழியில பாருங்க.
ஆமா, கும்பகோணம் போற வழியில பஸ் ரூட் சொல்லவா?
உண்மைதான். மண்ணால எடுத்து, மண் இருக்குல்ல, மண்ணால ஒரு சிவலிங்கத்தை செஞ்சாங்க.
ம் ஆ சி ஆ
யாரு இது? சீதை. ராவணனை அழித்ததுனால ராமனுக்கு பிரம்மகத்தி தோஷம் பிடிச்சிச்சு. பிரம்மகத்தி தோஷம் நீங்க பெறணும்னா ஆத்மலிங்க சுயம்புலிங்கத்தை வணங்கணும்.
அது கொண்டு வர காலதாமதம் ஆயிருச்சு.
பார்த்தாங்க, காலதாமதம் அங்கே பரதன் நமக்காக காத்து கொண்டிருக்கிறான் அப்படின்னு மணலாலே ஒரு லிங்கத்தை செஞ்சாங்க. செஞ்ச லிங்கத்தை ஆஞ்சநேய பெருமான் வந்து கோவப்பட்டாராம். உங்களுக்காக நான் போய் இவ்வளவு தூரம் போய் கொண்டுகிட்டு வரேன், ஆனா நான் வர்றதுக்குள்ள நீங்களே ஒரு சிவலிங்கத்தை செஞ்சு அதுக்கு பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சிட்டீங்களேன்னு கோவம் வந்துருச்சு.
ஆமா, கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு எல்லாம் கொண்டு வந்துருக்கு, அதுக்குள்ள வேற இல்லைங்க.
கோவம் வந்த உடனே பார்த்தார் ராமர், மனக்குறிப்பால் எழுந்தார். இது என்ன ஒரு பெரிய விஷயமா? நீ போய் கல்லா சுயம்பு தானா உருவானதை எடுத்துட்டு வந்திருக்க, இது மண்ணுல செஞ்சது தானே, சாதாரண மண்ணு.
அவ்வளவுதானே.
இந்த மண்ணுல செஞ்ச லிங்கம் அவ்வளவு என்ன பெரிதா அவ்வளவு வலிமையா இருக்கும்.
சுயமூலியத்துக்கு மணலால செஞ்சதுக்கு வித்தியாசம் இருக்கே, இதுதான் உயர்வுன்னு அவர் நினைச்சாரு.
அப்ப என்ன பண்ணிட்டாருன்னா, இதை அங்கிட்டு களைச்சி வச்சுட்டு நீ கொண்டு வந்து வையின்ட்டார். இதை தூக்கி அங்கிட்டு வச்சுட்டேன். ஆஞ்சநேய பெருமான் அதை நகர்த்த கூட முடியல. ஆஞ்சநேய பெருமானால மண்ணால செஞ்சதுதான்.
பாத்துக்கோங்க. ம்
மண்ணால ஒன்னை செஞ்சு கீழே தட்டி விட்டோம்னா மண்ணோட மண்ணா போயிடும்.
ம்
ஆனால் செய்கின்ற அந்த நபர் யாரு, அந்த அதனுடைய அந்த செய்கின்ற விதி எதற்காக செய்யப்பட்டது?
நல்ல எண்ணங்களோட செய்யணும். மன ஒரு நிலையோட இருந்து எந்த விஷயத்துல இறங்கினாலும் அது சரிவர நடக்கும்.
இங்க பாருங்க,
ஏன் இப்ப எல்லாரும் கோயிலுக்கு போய் நீங்க சொன்ன மாதிரி சாமி கும்பிடுறோம்.
ஆத்தா இருக்க
ஒரு சந்தனத்துல புடிச்சு அதுல அருகம்புள்ள வச்சுட்டோம்னா பிள்ளையார் தானே சொல்றோம்.
மஞ்சள்ல பிடிச்சாலும் சரி, மண்ணுல பிடிச்சாலும்
சாணத்துல புடிச்சாலும் சரி. ஆனா அதுல பாருங்க, இந்த அருகம்புள்ள சொருகிட்டு அந்த சாணியில பூச்சி புழு எதுவுமே வைக்கல.
ஆமாம்மா
ஆனா ஒரு வேளை அந்த அருகம்புள்ள சொருகாம வெறும் சாணத்துல பிள்ளையார் புடிச்சு வச்சா அதுல பூச்சி பிடிக்குது.
அது உண்மைதான்.
அப்ப எவ்வளவு மகத்துவம் இருக்கு, எவ்வளவு மகிமை இருக்கு.
அதுல கரையா இருக்கும். அருகம்புலுக்கு அவ்வளவு பெற்ற தன்மை உண்டு.
தெய்வம் இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு இருக்கு.
அப்ப வெள்ளை பிள்ளையார் எங்க இருக்காருன்னா சுவாமி மலை பக்கத்துல திருவலஞ்சுழிங்கிற இடத்துல இருக்காரு.
திருவள்ளம் இருக்காரு. ஆமா சாமி, அங்கேதான் இருக்காரு. அதுதான் கதை, அதுதான் கேட்டது.
படிச்சிருக்க படிச்சிருக்க பரவாயில்ல.
ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவு சாமி உங்களுக்கு காட்டுக்குள்ள தெரியறப்பல.
பெண்கள் அடையக்கூடிய பருவம் எத்தனை?
எழுவகை பருவம், மங்கை பருவம்னு அம்மா சொன்னாங்க.
7 வகை பருவத்தில் அடைந்திருக்கக்கூடிய பருவம். கல்யாணம் ஆயிடுச்சா?
கல்யாணம் இருந்தா காவலுக்கு அனுப்பியிருக்க மாட்டாங்க.
கல்யாணம் ஆயிருந்தா காவலுக்கு அனுப்ப மாட்டாங்களா?
வீட்டு வேலை பார்க்கறதுக்கே சரியா இருக்கும்ல, இங்க எப்படி வர முடியும்?
யாரு அங்கே போய் பார்க்க முடியாதா?
வீட்டுல எல்லா வேலையும் பார்க்கணும்ல சாமி.
இப்ப கல்யாணம் ஆயிருச்சா ஆகலையா?
ஆகல கல்யாணம் இந்த இருங்க, இதுதானே உங்களுக்கு திமிரு, இப்படித்தானே உங்களை பேசாதீங்கன்னு இருக்கேன்.
குழந்தை இருக்கா? ஏன் இப்ப என்ன தப்பா கேட்டுட்டேன்?
கல்யாணம் ஆகலைன்று அப்புறம் புள்ள இருக்கானா? கல்யாணம் ஆகாம ஒரு புள்ள புள்ள பத்துக்க முடியுமா?
இல்லம்மா, கல்யாணம் ஆகாத பிள்ளை குந்தி, குந்தி போஜனுடைய வளர்ப்பு பிள்ளை.
ஆமா.
துர்வாசர் போய் பார்த்தாரு, குழந்தை பிறந்துருச்சு, கல்யாணம் ஆகலை,
பார்த்தாரு, பிறந்துச்சு. ஆமா, பிள்ளை அதனாலதான் ஆத்தோட விட்டுட்டா.
வளர்ப்பு பிள்ளை.
ம்.
கர்ணன் பிறந்தான், வச்சு அஸ்வநதியில் வச்சு அனுப்பிட்டான். இந்த மச்சகந்தின்னு ஒரு பொம்பளை பிள்ளை பரிசல் ஓட்டிக்கிட்டு இருந்தா, கல்யாணம் ஆகலை, வளர்ப்பு மகள் தான் தாசராசனுக்கு.
ஆமா, அந்த பிள்ளைக்கு அதான் வேலை. ஆகலை. ம் ம்.
பராசரர் வந்தார், வந்து பார்த்ததுனால என்னாச்சு, பிறந்துச்சு.
பார்த்தாரு, குழந்தை பிறந்துச்சு. ம்
அதே மாதிரி வள்ளி நீ வளர்ப்பு பிள்ளை தான்.
ம் ம். நீங்கள் வந்திருக்கிறீங்க.
அங்கே துர்வாசருங்கிற முனிவர் போனார், குழந்தை பிறந்துச்சு.
ம் ம்
பராசரங்கிற முனிவர் மச்சகந்தியை போய் சந்திச்சாரு, குழந்தை பிறந்துச்சு.
ம் ம்.
நாரதருங்கிற முனிவர் நான் வந்து வள்ளி உன்னைய சந்திச்சிருக்கேன்,
என்ன ஆகுங்கிறீங்க? குழந்தை பிறக்குமா?
உனக்கும்
குழந்தை பிறக்குமான்னு தான் கேட்குறேன்.
பிறக்கும்.
அப்ப எனக்கு குழந்தை பிறந்துச்சுன்னா அந்த குழந்தைக்கு தகப்பே இருக்கணுமே. அந்த தகப்பை யாரு, எந்த ஊரு, எப்பேற்பட்டவர்னு பெருமையை சொல்லுங்க.
அப்படி கேளுமா. ஊரு
அப்பேற்பட்ட மாப்பிள்ளை சிறப்பானவர் இருந்தா திருமணம் பண்ணிக்கிறேன். நீங்க சொல்ற மாப்பிள்ளை குழந்தையும் பெற்றுக்கிறேன்.
கனலில் கருவாகி புனலில் உருவான கந்தன் ஊர் எந்த ஊர்?
எந்த ஊர்?
கணமும் மறவாமல் தினமும் நினைக்கின்ற மனிதர்களின் சிந்தை.
மனிதர்களின் சிந்தையூர்.
அகம் எப்பொழுதுமே தன்னுடைய அகத்திலே குடியிருக்கக்கூடிய கடவுள் இறைவன்.
இறைவன்
என்ன பண்றான்னு தெரியல.
அக உள்ளத்தில் எப்பொழுதும் இறைவனை நினைத்துக் கொண்டிருந்தாலே மனதில் எந்த துன்பமும் வராது. அப்படியே துன்பம் வரும் போது கூட முருகா அப்படின்னு ஒரு முறை சொன்னோம்னா அதுக்குன்னு உண்டான மகிமை எவ்வளவோ இருக்கான்.
உண்மைதான், அது உண்மைதாம்மா.
அதை உணர்றேன் சுவாமி நானு. கண்டிப்பா.
வந்தவனையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்குமே.
கந்தா. ம்.
செந்தில் நகர் சேவகா, வந்தவினையும் இனிமே வரப்போற வினையும் கூட கந்தன்னு சொன்னா பறந்து போயிருமா.
எல்லாமே விலகி போகுமா? ம். அப்புறம் என்ன?
அப்பேற்பட்ட பெருமைக்குரியவன் முருகப்பெருமான் இருக்கானே, அவருக்காக தான் காவல்.
அவருக்காகத்தானே காவலே இங்க நடந்துகிட்டு இருக்கு. அவரை வணங்குற புள்ள தானே, அவரா பார்த்து கொடுத்த புள்ள தானே நானு.
அப்ப அவருக்காக தான் வந்திருக்கேன்.
அப்படி இருக்கும்போது அவருடைய பெருமையை வேணாம்னு சொல்லுவேனா? இல்ல அவர் பெருமையை சொன்னா கேட்க மாட்டேன்னு சொல்லுவேனா? எவ்வளவு நேரம் வேணாலும் முருகனுடைய பெருமைகளும் அருமைகளும் சொல்லுங்க, கேட்கறதுக்கு நான் காத்திருக்கிறேன்.
ஆமா, இங்க நான் பக்தி சொற்பொழிவு நடத்துறது தான் வந்திருக்கேன்.
மாட்டேன்னு சொல்லவே மாட்டேன். ஏன் சுவாமி நான் கேட்குறேன், மாப்பிள்ளைன்னு சொன்னீங்கல்ல, நீங்களும் ஒரு நல்ல மாப்பிள்ளையா தான் அநேகமாக பார்த்துட்டு வந்திருப்பீங்க.
ஆமா.
அந்த மாப்பிள்ளைக்கு அண்ணன் தம்பி,
அண்ணன் தம்பியெல்லாம் எதுக்குமா கேட்குறேன்?
அக்கா தங்கச்சி,
அக்கா தங்கச்சியெல்லாம் இல்லை.
மாமனார் மாமியார்,
அதெல்லாம் இருந்தா நீ விரட்டி விட்டுருவேன்னு தெரியும். தனியாக அவருக்கு வீடு இருக்கு.
யாரை பார்த்து என்ன வார்த்தை சொல்றீங்க?
உன்னையே தான் சொல்றேன்.
கூட்டு குடும்பமா தான் சாமி இருக்கணும், தனியா இருக்கக்கூடாது.
அப்படியா? சரிதான்.
அக்கா தங்கச்சி மாமனார் மாமியார் நாத்தனார் சித்தப்பன் பெரியப்பன் எல்லாரும் இருக்கணும். அப்படி எல்லாரும் இருக்கிற குடும்பத்துக்குள்ள போய் நல்ல பிள்ளைன்னு பேர் வாங்கணும்.
இந்த உலகிற்கே தாய் தந்தையானவர் யாரு?
ம்.
உமையம்பிகையும் பரமேஸ்வரனும்.
ஆ.
உலகிற்கே தாய் தந்தையானவர் தான்.
ம்.
அப்பேற்பட்டவருக்கு பிள்ளை.
ஓ,
அப்ப எவ்வளோ பெரிய குடும்பமா இருக்கும் அந்த குடும்பம்.
அவங்க குடும்பத்துக்கு ஒரு சொந்தக்காரரா இருப்பாரோ தெரியலையே.
யாரு அவரு? சிவசண்முக குருபரன் பெருமை.
சிவசண்முக குருபரன் பெருமை அந்த தேவதி தேவர்கள் யாவருக்கும் இல்லை. சிவசண்முக குருபரன் பெருமை பெருமை பெருமை. யாருக்குமே இல்லை. யாமா சிவ சண்முக குருபரன் பெருமை யார் அவரு? யாரும் தெரியுமா?
அவருக்கு 2-3 பிள்ளைங்க இருக்கு, நீங்க எந்த பிள்ளைய சொல்றீங்க?
முருகன் திருமால் மருகன்.
முருகனையா? சரி, இப்ப அவர் பெருமை பேச என்ன
வள்ளி கணவன் பெயரை தினமும் சொல்லடா தம்பி. வள்ளி கணவன் பெயரை தினமும் சொல்லடா தம்பி. உன் வாழ்வில் வளம் காண்பதற்கு உறுதியுடன் நம்பி வள்ளி கணவன் பெயரை தினமும் சொல்லடா தம்பி.
சுவாமி? சிறு சந்தேகம்.
என்ன
நீங்க மாப்பிள்ளை பேரு சொன்னேன்னு சொல்ல போறீங்க, நானும் எதிர்பார்த்துட்டே இருக்கேன். நீங்க என்னன்னா என் குலக்கடவுள் முருகனை பத்தி பெருமையை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, என்ன அப்படி மாறிட்டீங்க? அப்ப மாப்பிள்ளை பேரை எப்ப சொல்லுவீங்க?
இப்பவும் புரியலையா?
மாப்பிள்ளை பேரை சொல்லுங்க.
அடா அதைத்தாமா சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
வள்ளி கணவன் பேரை திரும்ப சொல்லடா தம்பின்னு சொல்றீங்க, தெரியலையே.
வள்ளி கணவன் யாரு தெரியலையா? உண்மையாவே தெரியலையா? அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா.
அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் சரணடைவேன் வேலவா.
வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வள்ளிமயில் நாதனே
வாவடி வேலனே வள்ளி மயிலாதனே வாவடி வேலனே
வரவேண்டும் மயில் மீது முருகையனே.
முருகா.
முருகா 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 முருகா.
இப்ப என்ன முருகை மாப்பிள்ளைங்கிறீங்களா?
அவர்தான் மல்லி.
ஐயா சாமி சாமி, ஆத்தாடி ஆத்தாடி ஆத்தாடி. ஏ அப்பா இந்தப்பா இதை கேளுங்கப்பா கொஞ்சமாச்சு.
என்ன என்ன ஏன்?
அவர் எனக்கு வேணாம் சாமி, அவர் தெய்வம், அவரை திருமணம் பண்ணிக்க என்னால முடியாது சுவாமி.
நல்ல பணிவு, நல்ல அடக்கம், அப்படிதான் இருக்கணும். இறைவனை திருமணம் செய்து கொள்வது என்பது அவர் பெரியாள். நான் சின்ன பிள்ளை, அவருடைய அடக்கம்லாம் நல்லா தான் இருக்கு.
ஆமா சாமி, அவரும் நமக்கு ஒத்து வருமா? ஐயோ ம்
நீயா ஆசைப்பட்டா தான் தவறு.
ம்
நானா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சா தப்பு இல்லை.
நான் நினைக்கிற மாதிரி அவர் வாழ்க்கைக்கு ஒத்து வருவாரா?
ஏன் ஒத்து வர மாட்டாரு?
நான் ரத்தின சுருக்கமா ஒண்ணு சொல்றேன், கேட்கறீங்களா?
சொல்லுங்க,
இது மாதிரி அவர் வாழ்வாருமா உன்னையோடனா அவர் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
எங்க சொல்லுங்க பாப்போம்.
ஒரு சந்தன காட்டுக்குள்ளே முழு சந்திரன் காயையிலே சிறு சிங்கார கூட்டுக்குள்ளே குளிர்தென்றலும் வீசையிலே குயிலு கொஞ்சு தூங்கட்டுமே ராத்திரி வேளையிலே கண்முழிச்சு நான் இருப்பேன் கண்ணே உன் பக்கத்திலே சோலை பூவே ஆரீரோ பசுஞ்சொக்க பொண்ணே ஆறாரோ
சந்தன காட்டுக்குள்ளே ஒரு தந்திரன் காயவில்லை.
தாயே
நான் வளர்க்கும் மூத்த பிள்ளை பூவும் பொட்டும் தந்த நாயகனே நாயகனே, நான் குளிக்கும் மஞ்சளுக்கு நாளும் காவல் நின்ற நல்லவனே நல்லவனே, என் மாமன் அன்புக்கு கோவில் கொண்ட தெய்வம் கூட ஈடில்லையே. எல்லாமே என் ராசா வாழ்வோ தாழ்வோ இன்பம் துன்பம் வேறில்லையே. என் போலே யாருக்கும் கனவு வாய்க்காது, ஈரேழு ஜென்மம் உறவு நீங்காது. மயிலம் பூவே எந்த மணிமுத்தே, குழலை போலே தினம் மழலை பேசும் சீரும் பூங்கொத்தே பூங்கொத்தே. ஒரு சந்தன காட்டுக்குள்ளே ஒரு சந்திர
ஒரு சந்திரன் காயவில்லை,
சிவசிங்கார கூட்டுக்குள்ளே ஒரு தென்றலும் வீசுகிறே. கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்படி
அம்மா, கணவனே கண்கண்ட தெய்வம் என்பவர் பிரியோர்.
சரி,
நான் கடவுளையே கணவனா கட்டிக்கங்கிறேன்.
அது எனக்கு ஒத்து வரா சுவாமி. எங்க அப்பா அம்மா திட்டுவாங்க.
அல்லோ பகலும் இந்த அவஸ்தைகளை விடுத்து
அல்ல பகலும் எந்த அவத்தை நீ விடுத்து
அவனியோ இருப்பாய் செவி மடுத்து சொல்லும் என் வார்த்தைகளமா.
பொய்யான தப வேட புனைந்து வந்தவரே,
தவறு புரிந்து வந்தவாறு
பொய்யானதோ
பொய்யான தப வேட புனைந்து வந்தவரே, பூமியில் கோல் சொல்லு புகழும் நாரதரே, கைவரிசை செல்லாது
உனக்காகவே நான் சொன்னேன் போகோ இந்த சினமே,
நான் சொன்னேன் ஓமேனும்
மனக்கவலை கொள்ளாத நானே நத்தியல் போதான் சொல்லும் என் வார்த்தைகளமா.
எனக்கு பரிந்து கொண்டு இசைக்க வந்தது போதும், இங்கேலில் இல்லாமல் எங்கேனும் போய் போதும், கைவரிசை செல்லாது.
வேறொரு பருமில்லை மேதிரையில சொந்தம்
வேறொரு வருமில்லை மெதினியில் இருந்தோ
ஆறுமுகரை கொண்ட அடைவாய பிரமானந்தம் சொல்லும் என் வார்த்தைகளமா.
ஊட்டி கொடுப்பது உங்கள் கோத்திரத்தில் முறையோ,
கொடுப்பது உங்கள் கோத்திரத்தின் முறையோ,
ஊட்டி கொடுப்பது உங்கள் கோத்திரத்தில் முறையோ, ஓட்டமை சொல்ல வந்து உமக்கென்ன அக்கறையோ, கைவரிசை செல்லாது.
கூட்டி கொடுப்பதெங்கள் கோத்திரத்திலே உள்ள வேட்டி சீவாட்டி உன்னை காட்டி மனம் முடிப்பெண் சொல்லும் என் வார்த்தைகளமா.
விருப்பம் இல்லைங்கிற பிள்ளைய திருட்டு நாரத முடியும்.
அறிவில்லா மனச்சிறுமி என்று சூரிய அஸ்தமனம் உனக்கு வந்த கண்டபடி மேலெடுக்கும் திருமணம் செய்து என் கண்ணால் கண்டு மகிழ்வேன்.
பாப்பா போங்க, மூக்கில் இடிச்சு விட அடிச்சு. இல்ல, தெய்வத்தை போய் திருமணம் பண்ணிக்கங்கன்னு சொல்றது எப்படிங்க நான் ஏத்துக்கிறது? எங்க அப்பா அம்மா என்ன சொல்லுவாங்க? காவலுக்கு அனுப்புற இடத்துல சாமியை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன், என்ன திட்ட மாட்டாங்க. நான் போய் எங்க அப்பா கிட்ட அம்மா கிட்ட சொல்றேன்.